இப்படி ஒரு தலைவன் இனி பிறப்பானா என்று எனக்கு தெரியாது. எல்லா மனிதனும் ஒன்றுக்கு தான் ஆசைப்படுகிறார். இறந்த பிறகும் வாழ்வதற்குத்தான் ஒரு மனிதன் ஆசைப்படுகிறான். கலைஞர் வாழ்ந்த காலம் வரைக்கும் தான் மறைந்த பிறகும் வாழ்வதற்கான உச்சகட்ட பணிகளை ஆற்றிவிட்டு போயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அமைச்சர் அவர்களே, நன்றி. ஏன் நன்றி என்றால் இரண்டு பொருண்மைகளுக்காக. மூத்த தலைவனுக்கு இளைய தலைமுறை எடுக்கிற நன்றி திருவிழா என்று உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இரண்டாவது நன்றி எனக்கு நீங்கள் வழங்கிய வாய்ப்புக்கு.
தமிழர்களாக நாம் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அவர் இந்த சமுதாயத்திற்கு ஆற்றிய பல்வேறு சாதனைகள், பல்வேறு திட்டங்கள், அதன் மூலமாக தமிழக மக்கள் அவரை பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்கள். இது ஒரு பக்கம். ஆனால் வெறும் தமிழர்கள் மட்டும்தான் அவரை பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்களா? ஒட்டுமொத்த இந்தியாவே பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்ம முத்தமிழர் கலைஞர் என்பதை நாம் பெருமையோடு எடுத்து சொல்ல முடியும்.
இந்த நாட்டிலே பொட்டு பூச்சிகளாக, புண்மை தேரைகளாக, ஆமைகளாக, ஊமைகளாக அடங்கி ஒடுங்கி கிடந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகார பீடத்தில் அமர வைத்த தலைவர் முத்தமிழர் கலைஞர் என்று சொல்லுவோம். அதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தார்.
ஏதோ ஒரு திராவிடம் பேசினார், ஏதோ வள்ளுவரை பாராட்டினார், வள்ளுவருக்கு கோட்டம் அமைத்தார் என்பதல்ல செய்தி. தமிழ்நாட்டின் எந்த ஒரு மூலையிலும் எந்த ஒரு பள்ளிக்கூடத்திலும் போய் 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனை அழைத்து, தம்பி ஏதாவது 2 திருக்குறள் சொல்லு என்று சொன்னால் உடனடியாக 2 திருக்குறளை ஒரு மாணவன் சொல்ல முடியும் என்கிற நிலை தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால், அந்த புனித நூல் என்று சொல்லப்படுகிற அவர்களுடைய புனித நூல்கள் நாவிலே உழல வேண்டிய இடத்திலே அவற்றை தூக்கி எறிந்து விட்டு திருக்குறளை கொண்டு போய் வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
கலைஞரிடம் கேட்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? ஏறக்குறைய 75 ஆண்டு காலம், ஒரு நூற்றாண்டு காலம் தமிழகத்தினுடைய எந்த அரசியல் நிகழ்வும், எந்த அரசியல் முன்னெடுப்பும், எந்த அரசியல் முடிவுகளும் இந்த ஒரு மனிதனுடைய இடர்பாடு இல்லாமல், ஈடுபாடு இல்லாமல், தலையீடு இல்லாமல் நடந்ததில்லை. 75 ஆண்டு காலம். அவரை பார்த்து கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார், என் வாழ்க்கையினுடைய ஒரே நோக்கம் என்னவென்று சொன்னால் மதத்தினுடைய ஆதிக்கத்தையும் சாதியினுடைய ஆதிக்கத்தையும் அதனுடைய முதுகெலும்பை உடைப்பதுதான் என் வாழ்க்கையினுடைய நோக்கம்.
24 வயதில் எந்த உணர்வோடு சனாதனத்தை எதிர்த்தாரோ தலைவர் கலைஞர், அதே உணர்வோடு முக்கால் நூற்றாண்டு காலம் இந்த மண்ணிலே இருந்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை வரலாறு சொல்லிக் கொண்டே இருக்கும்.
75 திரைப்படங்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்கார். அது திரைப்படத்துக்கு எழுதப்பட்ட வசனம் கிடையாது. சமுதாயத்தை திருத்துவதற்கான, சமுதாயத்தை மாற்றுவதற்கான ஒரு நெருப்பு பொறியாக, தீ பொறியாக அது கிளர்ந்து எழுந்தது. அந்த வசனம் எல்லாம் நீங்க பார்க்கலாம். சினிமாவை ஒரு சாதனமாக பயன்படுத்தினார். கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக.
பல நிகழ்வுகள் இருந்தாலும் ஒவ்வொருவரும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு AnbilMahesh Poyyamozhi அழைக்கிறான். அழைப்பது எதற்காக? கலைஞர் நூற்றாண்டை கொண்டாடுவதற்காக என்று வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.